Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன, ஒரு அழகான ஒரு புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த அழகான வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆசாரிப்பள்ளம். இந்த ஆசாரிப்பள்ளம் ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த அழகான வீடு இருக்குது. நிறைய மக்கள், அதாவது நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க, ஆசாரிப்பள்ளத்தில் வீடு வேணும் அப்படின்ட்டு. 1 கோடி 1.25 கோடி பட்ஜெட்டில் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் நம்ம இந்த வீடை நம்ம ப்ரமோட் பண்ணுறோம் பாருங்கள். மொத்தம் அதாவது முன்னால் பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 அடி காங்கிரீட் சாலை, அதாவது காங்கிரீட் சாலையில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.75 சென்ட், 3.75 சென்டில் இந்த வீடை அமைச்சிருக்காங்க. அண்ட் பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை அவங்க அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னால் கார் பார்க்கிங் பார்த்தாச்சுனாலும் உங்களுக்கு பெரிய கார், அதாவது இனோவா ஃபார்ச்சுனர் தாராளமாக விடலாம். அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு 2-3 பைக்கு நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. அண்டு உள்ளே வந்து பார்த்தோம்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஹாலு நல்ல பிரம்மாண்டமாக தான் கொடுத்துருக்காங்க. பார்த்துருக்கீங்க. ஹால் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் அண்ட் அட்டாச் டைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், அதாவது கிச்சன் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு மாடல் கிச்சன், அதாவது இன்றைக்கி உள்ள மாடல் ட்ரெண்டில் தான் இந்த கிச்சனை நம்ம வடிவமைச்சிருக்காங்க. இதிலே வந்து உங்களுக்கு அட்டாச்சு டைனிங் அண்ட் சிம்னி எல்லாமே அவங்க சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 வாசல், ஒன்று பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தெற்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று மேற்க பார்த்தா இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் மூணு பெட்ரூம். மூணு பெட்ரூம்னாலும் உங்களுக்கு கிங் சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லாமே வந்து பெரிய சைஸில் தான் இந்த வீட்டில் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் வீடு. அப்ரூவல்னு சொல்லியாச்சுன்னா வந்து பிளான் அப்ரூவல் வாங்கி தான் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு இதில் பெனிஃபிட் என்ன அப்படின்னாச்சுன்னா இந்த வீடை வாங்குற பட்சத்தில் 80% லோன், அதாவது உங்களுக்கு 1 கோடி அப்படின்னாச்சுன்னா 80 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு லோன் தேவை, இந்த வீடை வாங்குற டைமில் லோன் தேவை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் நம்ம ஸ்டாஃப் வருவாங்க. நம்ம ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு லோன் எடுத்து வந்து சிறப்பாக சுமூகமாக இந்த வீடை உங்களுக்கு முடிச்சு தருவாங்க. பாருங்கள், நல்ல ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு வீடு தான். ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மேலே வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஹாலு அண்டு பால்கனி, 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி கிங் சைஸ் தான். கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட் தான். எல்லாமே கம்ப்ளீட்டட் தான். நீங்கள் சாவி வாங்கணும், உள்ள குடியேறணுமே தவிர பாக்கி எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டட் தான். ஸோ இதே மாதிரி இதே போல் இதே உங்களுக்கு வீடுகள் கட்டணும் அப்படின்னாச்சுனாலும், அதாவது உங்களுக்கு சொந்த இடம் இருந்தாலும் ஓகே, அப்படி இடம் இல்லைன்னாலும் இடம் வாங்கி உங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸ் உங்கள் வீட்டுக்கே வருவாங்க. இல்லை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் நம்ம ஆஃபீஸை தொடர்பு கொள்ளலாம். நம்ம ஆஃபீஸுக்கு வந்துட்டு உங்களுக்கு தேவைக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சிறந்த முறையில் தரமாக உங்களுக்கு பிளான்கள் அமைத்து சிறந்த முறையில் உங்களுக்கு வீடு கட்டி தருவோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 18 வீடுகள் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம வீடுகளை பார்க்கணுன்னாலும் நீங்கள் தாராளம் வந்து பார்த்துட்டு உங்களுடைய டிமாண்டை நீங்கள் நம்ம சொல்லலாம். ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ரேட்டில் நம்ம பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாலும் கீழே உள்ள நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடை பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசஸ் தான் அமைச்சிருக்காங்க. பாத்ரூம்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல கொஞ்சம் பெரிய சைஸில் தான் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்கனிலேருந்து நான் உங்களுக்கு காணிக்கிற மாதிரி இருக்கு. முன்ன பின்ன சைடில் எல்லாமே வீடுகள் தான். ஸோ குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்குது. ரொம்ப ஸ்பீடு பிக்கப் ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸ்பீடு பிக்கப் ஏரியா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ரொம்ப வேகமாக வளரக்கூடிய இடத்துல தான் இந்த வீடு வந்திருக்கு பாருங்கள். இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த வீட்டுக்கு 3.75 சென்ட் அண்ட் 2200 ஸ்கொயர் ஃபீட் இந்த வீட்டுக்கு 95 லட்ச ரூபா கேட்குறாங்க. 95 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதில் நம்ம வந்து கொஞ்சம் உங்களுக்கு பேசி கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரலாம். ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கூலிங் டைல்ஸும்பாங்க. ஸோ அதாவது வெயிலுடைய சூடு வந்து உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்காக கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி தந்திருக்காங்க. சாவி வாங்கினா நீங்கள் குடியேறணும். ஆசாரிப்பள்ளத்தில் நீங்கள் வீடு கட்டவங்களுக்கு இது ரொம்ப ஒரு பிரயோஜனமாக அமையும். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வரும். Okay friends, thank you.